modi யின் NDA கூட்டணி ஒத்து வராது, திடீரென விலகும் chandrababu nayutu, nithish, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் வரை 7 கட்டங்களாக நடந்த மக்களவைத் தேர்தலில் modi உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் உமிழ்ந்த வெறுப்பு பேச்சுக்கள் ஏராளம். அந்த வெறுப்பு பேச்சுகளில் இஸ்லாமியர்களை முன்னிறுத்தி வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளுள் ஒன்றான இஸ்லாமியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு தருவதை காலத்திற்கும் பாஜக ஏற்றுக்கொள்ளாது என்பது மிகவும் சர்ச்சை வாய்ந்ததாக அமைந்தது. இதனால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட பாஜக வலிமிக்க மாநிலங்களிலும் தோல்வியை தழுவியது. அவ்வாறு பொது மேடைகளில் உமிழ்ந்த வெறுப்புகளால் பெருவாரியான வாக்குகள் சிதைவுற்றது என்றால் modi யின் நேர்காணல்கள் வழியும் பல வாக்குகள் சிதைவுற்றன. அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியானதுதான் பெண்களுக்கு இலவச பேருந்து வசதி செய்து தருவதால் மெட்ரோ வருமானத்தில் இடர் உருவாகியுள்ளது என்பது. ஆனால் பாஜகவின் இவ்விரு முன்மொழிவுகளுக்கும் நேர் எதிரான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்த கட்சிதான் NDA கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சி. இந்த தெலுங்கு தேசம் கட்சி தாம் தேர்தலில் வென்றால் இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும், பெண்களுக்கு இலவச பேருந்து போக்குவரத்து வசதியும் செய்து தரப்படும் என தெரிவித்தது. இதனால் மக்களும் தங்களது பெருவாரியான ஆதரவை தெலுங்கு தேசம் தலைமையிலான NDA கூட்டணிக்கு வெளிப்படுத்தினார்கள். இந்த நிலைதான் ஒன்றியத்தில் பெரும்பான்மை இருக்கைகளை கொண்ட பாஜகவின் முன்மொழிவுகள் ஆந்திராவில் எடுபடுமா அல்லது ஆந்திராவில் பெரும்பான்மை இருக்கைகளை கொண்ட தெலுங்கு தேசம் கட்சியின் முன்மொழிவுகள் ஆந்திராவை தக்க வைக்குமா போன்ற கேள்விகளும் வலுக்க தொடங்கி வருகின்றன. இந்த நிலையில்தான் தெலுங்கு தேசம் கட்சியின் இந்த கோரிக்கைகளுக்கு பாஜக ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே தொடர்ந்து NDA கூட்டணியில் இடம்பெறும். இல்லை என்றால் NDA கூட்டணியிலிருந்து chandrababu nayutu அவர்களும் அவருக்கு உறுதுணையாக வந்த nithish Kumar அவர்களும் உறுதியாக NDA கூட்டணியிலிருந்து விலகி இந்தியா கூட்டணியில் இணைவார்கள் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் modi யின் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தேர்தலை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பாஜக ஆட்சி அமைந்தாலும் பிரதமர் modi கிடையாது, chandrababu nayutu தான் பிரதமர் என்ற பேச்சுக்களும் எழுந்து வருகிறது. இது பாஜகவிற்கு பெருத்த அவமானத்தை கொடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.